ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு லக்சம்பர்க் வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இந்த லக்சம்பர்க் வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, டாப் 10 jobs, அதாவது முதல் 10 டிமாண்டில் இருக்கிற ஜாப்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிக குறைந்த வரிகளோட இருக்கிற இந்த ஐரோப்பாவில் உயர்ந்த சம்பளம் இருக்கிற அந்த லக்சம்பர்கில் வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க, என்னென்ன டாப் ஜாப்ஸ் இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. அந்த டாப் ஜாப்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ அவங்களுக்கும் ஒரு அறிவு வரட்டும். அறிவு வர மூலமாக அவங்களும் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலில் வந்து நிறைய இன்ஃபர்மேட்டிவ் ட்ராவல் vlogs எல்லாமே இருக்குது. உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, லக்சம்பர்கில் இருக்கிற டாப் 10 jobs என்னென்ன பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதில் என்னென்ன வேக்கன்சிஸ், என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வேலைக்கும் சராசரியாக என்னென்ன சம்பளம் கொடுக்குறா போகிறாங்கன்றதையும் பார்க்க போகிறோம். இன்னொரு மிக முக்கியமாக இந்த ஜாப் தரக்கூடிய இணையதளங்கள் என்னென்ன, ஆட்சேர்ப்பு முகவர்கள், அதாவது ஏஜென்ட்ஸ் யார் யார் என்னன்றது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் இருக்க போது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வந்து வேக்கன்சிஸ் அங்கே இருக்குது அதெல்லாம் கேட்டிருந்தீங்க. அதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, என்னோடய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜுகளை போய் ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக ட்விட்டர் ஃபாலோ பண்ணுங்கள். காரணம் அதில் தான் நான் வேக்கன்சிஸ் போடுவேன். என்ன யூடியூப்பில் வேக்கன்சிஸ் போட முடியாது. அதில் வேக்கன்சிஸ் போடுறதால உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எந்தெந்தெல்லாம் சேனலில் இருக்குதோ அந்த லிங்க்கில் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இணையதளங்களில் இருக்கிற லிங்க்கும் இருக்கும். அது மாதிரி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜுகளுடைய லிங்க்கும் இருக்கும். அதை பார்த்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணுறதால உங்களுக்கு ஒன்றும் குறைய போகிறதில்ல. எல்லாமே எல்லாருக்கும் நல்லா இருப்போம். தலை சொன்ன மாதிரி நாங்களும் நல்லா இருப்போம். ஓகேங்க, அடுத்தது வந்து டாப் 10 ஜாப்ஸாக வரைமுறைப்படுத்த போகிறோம். என்னென்ன டாப் 10 jobs இருக்குது, இதில் நீங்கள் எந்தெந்த கேட்டகரிக்கு வாரீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்டுக்கும் பார்த்து அவங்களுக்கு வேக்கன்சிஸ் இருந்தால் கட்டாயமாக அதோடைய லிங்க் கூட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இது பண்ணுறேன். ஓகே, டாப் 10 ஜாப்ஸ்ன்றதை விட முதல்ல இதுக்கு வயது வரம்பு இல்லை. லக்சம்பர்கில் வேலை தேடுறதுக்கு மொழி தேர்வு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் செயலாக்க நேரம் 7லேருந்து 15 நாட்களுக்குள்ளேயே வரும். அடிப்படை ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன், லக்சம்பர்கிஷ் போன்றதை இருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் லக்சம்பர்கில் இருக்க பெரும்பாலான அலுவலகங்கள் மற்றும் பிஸ்னஸ் போன்ற இடங்கள் எல்லாமே மோஸ்ட்டாக இங்கிலீஷை யூஸ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தாலே போதும், கஷ்டப்பட வேண்டிய தேவை ஏற்படாது.
அது மட்டும் இல்லாமல் வேலை எப்படி தேடுறதுன்றது எல்லாமே ஒரு தனி வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் போய் பாருங்கள். ஏன்னா பார்க்குறதால உங்களுக்கு எந்த வித குறையும் போகிறதில்ல, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் போய் பார்த்து அதன் மூலமாக ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்குள்ளே இருக்குது லக்சம்பர்க் மட்டுமில்லை, பல நாடுகள், கனடா போகிற கூட எப்படின்றதை எல்லாமே டீட்டெயிலாக போயிருக்கிறேன். இப்பொழுது நான் கனடாவில் இருக்கிற காரணத்தினால கனடா சம்மந்தமான வீடியோக்களும் இருக்குது. போக நினைக்கிறவங்க போகலாம். நான் கூட நானாக அப்ளை பண்ணி தான் வந்தேன். ஒவ்வொரு நாட்டுக்கும் போகிறது நானாக அப்ளை பண்ணி தான் வந்தேன். எந்த வித கன்சல்டனும் கிடையாதுங்க. ஓகே, முதல்ல வந்து லக்சம்பர்க் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு சிறிய நாடு, உலகத்திலேயே பணக்கார நாடு என்று சொல்கிறது இந்த லக்சம்பர்க் தான். கிட்டத்தட்ட சராசரியாக 54,000 யூரோஸ் வரும். அது ஒரு 3000 யூரோஸ் படி பார்த்தாலே உங்கள் நாட்டுக்கு கன்வெர்ட் பண்ணி பாருங்கள், இந்தியன் ருபீஸுக்கு எவ்வளோ வருது, அதே மாதிரி ஸ்ரீலங்கன் ருபீஸுக்கு என்ன மாதிரி வருதுன்றதை பாருங்கள். ஓகேங்க, முதலாவதாக வந்து நிதி ஆய்வாளர் அல்லது ரிஸ்க் ஆய்வாளர்னு சொல்லுவாங்க. அந்த இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் இதை வாசிக்க இல்லைங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க எவ்வளவு இதுக்குரிய என்ன சொல்கிறது அமௌண்ட் கொடுக்குறாங்கன்றதை. அதாவது ரிஸ்க் ஃபைனான்ஷியல் செக்டரில் தான் முதல் வேக்கன்சிஸ் நிறைய இருக்குது. ஃபைனான்சியல் செக்டரில் நீங்கள் பேச்சுலர்ஸோ இல்லாட்டி MBA முடிச்சிருந்தால் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய வல்லமை நீங்கள் பெறுவீங்க. அடுத்து வந்து ரெண்டாவதாக இருக்கிறது பேங்கிங் செக்டரில் இருக்குது. வங்கி வாடிக்கையாளர் உறவு மேலாண்மை என்று சொல்கிறாங்க. இது வங்கி வாடிக்கையாளருடன் உறவுகளை உருவாக்கவும், நிதி தயாரிப்பு மற்றும் சேவைகளை வழங்கவும், வாடிக்கையாளருக்கு திருப்தியை உறுதிப்படுத்தவும், அது எல்லாமே இந்த முக்கியமான பாத்திரங்களில் வருது. அது மட்டும் இல்லாமல் சராசரி சம்பளம் வருடத்துக்கு கிட்டத்தட்ட 70,000 யூரோ வரைக்கும் வருது. கிட்டத்தட்ட நம்ம மாதத்துக்கு பார்த்தோம்னா 5800 யூரோஸ் வருது. கிட்டத்தட்ட அது பெரிய காசு தாங்க. பேங்கிங் செக்டரில் நீங்கள் உங்கள் நாட்டில் இருப்பீங்களே, ஆனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பேக் ஆஃபீஸ் ஒர்க்குன்னு சொல்கிறாங்க, இல்லாட்டி மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதுக்குரிய முக்கிய வருவாய் உருவாக்கவும், விற்பனை மற்றும் வர்த்தகம், இடர் மேலாண்மை, இணக்கம், பொது கணக்கியல் தீர்வுகள் எல்லாத்தையும் பார்க்குறதுக்குரியது. கிட்டத்தட்ட இதுக்கு 60,000 யூரோஸ் கொடுக்குறாங்க. மாதம் 5000 யூரோஸ் கிட்ட நீங்கள் டேக் ஹோம் சேலரியாக வைத்துக்கொள்ள முடியும்.
இதை வந்து நடைபாதை பொறியியலாளர்னு சொல்கிறாங்க, என்ஜினியரிங். இதுக்கு வந்து நிலக்கல், காங்கிரீட் நடைபாதை அமைப்பது, வடிவமைப்பது, மதிப்பீடு செய்கிறது எல்லாமே, நிர்வகிக்கிறது எல்லாமே இதுக்குள்ளே வரும். இதுக்கு சராசரி சம்பளமாக 52 யூரோஸ், அதாவது மாதத்துக்கு கிட்டத்தட்ட 4300 யூரோஸ் கிட்ட நீங்கள் உழைப்பீங்க. வந்து ரிசர்ச்னு சொல்லுவாங்க, ஆராய்ச்சி மற்றும் தொழில்துறை வளர்ச்சி. இதில் வந்து முக்கிய பாத்திரமாக என்னென்ன, அதாவது முக்கிய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன வருதுன்னா, புதிய டெக்னாலஜிஸ் மற்றும் செயல்முறைகளை உருவாக்குதல் அல்லது ஏற்கனவே உள்ளவற்றை மேம்படுத்துதல், அதாவது மெயின்டைன் பண்ணுற R&D கடமை, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் செக்டருக்குள்ளே இது வரும். இதுக்கு வருடத்துக்கு கிட்டத்தட்ட 64,300 யூரோஸ் வரும். அதாவது 5350 யூரோஸ் மாதத்துக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீங்க. அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், உற்பத்தி மேலாண்மை, அதாவது உற்பத்தி பொறியியல் என்று சொல்கிறது, ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட் அப்படியெல்லாம் வரும். தரம், செயல்திறன் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக உற்பத்தி செயல்முறையை திட்டமிடுதல், அதாவது செயல்முறைப்படுத்தல், மேம்படுத்தல் எல்லாமே இதுக்குள்ளே வரும். இதுக்கு வருடத்துக்கு வந்து 1,02,000 யூரோஸ்ன்னு வச்சாலும் 8,500 பெர் மந்த் நீங்கள் உழைப்பீங்க. அடுத்தது வந்து தொழில்துறை உபகரணங்கள் நிறுவல், பராமரிப்பு, இது எல்லாமே இதில் வரும். ஏதாவது இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்களை நிறுவுதல், சோதனை செய்தல் மற்றும் பராமரித்தல் போன்றவை எல்லாமே இதில் வரும். இதுக்கு யூரோஸ் 52,000 யூரோஸ் வரும். கிட்டத்தட்ட மாதத்துக்கு 4,300 யூரோஸ் கிட்ட நீங்கள் கையில் எடுப்பீங்க.
அடுத்தது வந்து எட்டாவதாக நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, என்னது சொல்லி நான் ஓகே, பராமரிப்பாளர் உதவியாளர், அதாவது மெயின்டெனன்ஸ் அசிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து முதியோர், ஊனமுற்றோர் போன்றவங்களுக்கு நேரடி இது பண்ணுறது. கிட்டத்தட்ட இது குறைஞ்ச சம்பளம் தான், கிட்டத்தட்ட 41,000 யூரோஸ். அதாவது கேர் டேக்கர்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து 3400 யூரோஸ் நீங்கள் மந்த்லி வீட்டை கொண்டு போவீங்க. பார்க்க போகிறது ஹெல்த் கேர் செக்டரில் தான். அதாவது நர்ஸ்மாருக்கு ஒரு இது வந்து 9வது இடத்தை பெற்றிருக்கு. பல்வேறு சுகாதார அமைப்புகள் நோயாளிகளை மதிப்பீடு செய்தல், கவனிப்பது, உதவி செய்தல், உடல் நலம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்தக்காக பணியாற்றுதல் போன்ற எல்லாமே இதுக்குள்ளே வரும். இதில் சராசரி சம்பளம் வருடத்துக்கு 92,000 யூரோஸ் நீங்கள் இது பண்ணுங்கள். இது நல்ல காசு. கிட்டத்தட்ட 7600 யூரோஸ் நீங்கள் வீட்டில் எடுத்துக்கொள்ளக்கூடிய வல்லமையை பெறுவீங்க. அடுத்தது வந்து என்ன சொல்கிறது, உளவியாளர், சைக்காட்ரிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ சைக்காட்ரிஸ்ட் இருக்கிறதுக்கு மன உணர்ச்சி மற்றும் நடத்தை கோளாறுகள் மதிப்பீடு செய்தல், கண்டறிதல் மற்றும் சிகிச்சையை செய்தல், மக்கள் தங்கள் நல்வாழ்வை மேம்படுத்த உதவி சிகிச்சை மற்றும் உத்திகளை உருவாக்குதல் என்றதெல்லாமே இதுக்குள்ளே வரும். இதே கிட்டத்தட்ட நீங்கள் வருடத்தொன்றுக்கு 93,600 யூரோஸ் எடுப்பீங்க. மாதத்துக்கு நீங்கள் 7800 யூரோஸ் கிட்ட நீங்கள் வீட்டை கொண்டு போவீங்க. ஓகே, இவ்வளோ மட்டும்தானே ஜாப்ஸ் இருக்குன்னு சொன்னால் இல்லைங்க. அடுத்த அதர் டிமாண்ட் ஜாப்ஸ் எல்லாம் நான் இதில் லிஸ்ட்டில் போடுறேன். Consultant, accountant, teachers, social workers எல்லாமே இருக்கும். இதில் வந்து கிட்டத்தட்ட மோஸ்ட்லி வந்து பேங்கிங், ஐடி செக்டரில் இருக்குது. அதுவே நீங்கள் ஃப்ரெஞ்ச், ஜெர்மன் இது தெரிஞ்சு கொண்டுறீங்கன்னு சொன்னால் எல்லா செக்டர்லையும், பப்ளிக் செக்டர்லையும் நீங்கள் வேலை எடுக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெறுவீங்க.
ஓகேங்க, அடுத்ததாக வந்து நான் முதலே சொன்ன மாதிரி டாப் 10 ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸோட லிஸ்ட்டில் போட்டிருக்கேன். இதில் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கூட கூகுளில் சர்ச் பண்ணி உண்மை நிலத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதில் இது பண்ணிவிட்டு நீங்கள் இது மூலமாகவே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்களாக அப்ளை பண்ணணும்னு சொன்னால் இந்த வெப்சைட் மூலமாக நீங்களே ஜாப்ஸை தேடுங்க. கட்டாயமாக கேடுனா கிடைக்காத ஒன்றும் இல்லை. நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. பட் வேலை கொடுக்குறவன் கொடுத்து கொண்டு தான் இருக்கான், வேலைக்கு வாரவன் வந்து கொண்டு தான் இருக்கான். அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் அப்ளை பண்ணாமல் எதுவுமே இல்லைன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு அது கொண்டே ஒன்று தேவை, சரியான வழிமுறையில் உங்களுடைய சிவியை செய்து அதுக்கேற்ற கவர் லெட்டரில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவி கவர் லெட்டர் உதவி தேவைன்னா என்ன டாப்மேட் லிங்க் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். டாப்மேட் லிங்க் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கான சிவியை செய்து தரக்கு நான் காத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒர்க் வீசாக்குரிய டாக்குமெண்ட்ஸ் நான் இதில் போட்டிருக்கிறேன். இந்த டாக்குமெண்ட்ஸை நீங்கள் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்களோட வீசா அப்பாயின்மெண்ட்டை, அதாவது ஜாப் அப்பாயின்மெண்ட் லெட்டரோடையே நீங்கள் வீசாவை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ளை பண்ணலாம். இதுக்கு தனி எப்படி வீசா அப்ளை பண்ணுறன்ற தனி வீடியோ இருக்குது, பார்க்காத மக்கள் போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் செய்ததுக்கும் இது பண்ண இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் பல நாடுகளுக்கு சென்று பல வீடியோக்கள் போட்டுக்கொண்டு தான் வாரேன். என்னுடைய ட்ராவல் vlog game இதே சேனலில் தான் மெயின்டைன் பண்ணிட்டு வாரேன். அதுவுமே பாருங்கள். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. எல்லாருடைய கேள்விக்கும் பதிலை நான் கூடிய சீக்கிரம் போடுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏதாவது ஒரு வீடியோ நான் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. எல்லாருக்குமான வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ தற்போது கனடாவில் இருக்கிற காரணத்தினால கனடா சஜஸ்டடாக 2 வீடியோக்கள் உங்களுக்கு போடுறேன். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு இந்த 2 வீடியோவையும் போய் பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம், சியர்ஸ்.